அத்தியாயம் 2. உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். இதோ இன்னொரு கேள்வி. ஆதாம் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிப்பான் என்பது தேவனுக்கு தெரிந்திருந்ததா, தெரிந்திருக்கவில்லையா? முடிவை ஆரம்பத்திலிருந்தே அறிவிக்கும் சர்வவல்ல தேவனுக்கு இது தெரிந்திருக்கவில்லை என்று சொல்ல முடியாது. தேவனுக்கு தெரிந்திருந்ததென்றால் அவர் வேண்டுமென்றே அவர்களை பாவம் செய்ய விட்டிருக்க வேண்டும். ஏவாளுக்கு ஆசை காட்டிய சர்ப்பமும் கூட தேவனால் தான் உண்டாக்கப்பட்டது. ஆதாம் ஏவாள் சர்ப்பத்திடம் ஏமாந்து நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டும் என்பது தேவனுடைய அருட்செயலாகும். உண்மையில் இவை அனைத்தும் உலக தோற்றத்திற்கு முன்னமே கிறிஸ்துவுக்குள் முன்குறிக்கப்பட்டவைகளாகும். ஆதாம் பாவம் செய்த பிறகுதான் தேவன் மீட்பின் செயல் திட்டத்தை ஸ்தாபித்தார் என்று சிலர் நினைக்கலாம். ஆனாலும் அது சிருஷ்டிப்புக்கு முன்பே ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது. வேதாகமத்தில் எழுதியிருக்கிறபடியே எபேசியர் 1:4-9, தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ரட்சிக்கப்படும் தமது வாரிசுகளை தேவன் உலக தோற்றத்திற்கு முன்னமே கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார் என்றால் ஆதாம் சாக முன்குறிக்கப்பட்டவன் என்பது உறுதி. பாவத்தின் ஆரம்பத்தை தெரிந்து கொள்ள நாம் துண்டு துண்டாக அல்ல, சம்பந்தப்பட்ட எல்லா வசனங்களையும் இணைத்து ஆராய்ந்தால்தான் சீர்கெட்ட தேவ தூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள சம்பந்தத்தை துல்லியமாக புரிந்து கொள்ள முடியும். ஆதாமின் பாவம் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளதால் மக்களால் அதை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் தேவ தூதர்கள் எப்படி சீர்கெட்டு பாவம் செய்தனர் என்பதை ஏசாயா மற்றும் எசேக்கியேல் புத்தகங்கள் நமக்கு கற்பிக்கின்றன. உண்மையை சொன்னால் அவர்களுடைய பாவமும் ஆதாமுடைய பாவத்தை போன்றதுதான். தேவனுக்கு விரோதமாக துரோகம் செய்த முதல் பாவியின் நோக்கத்தையும் மனப்போக்கையும் விளக்குகிறது ஏசாயா புத்தகம். முதல் பாவியின் ஆரம்ப நிலையையும் பதவியையும் சொல்கிறது எசேக்கியேல் புத்தகம். எசேக்கியேல் புத்தகத்தில் தீரு ராஜா பரலோகத்தில் பாவம் செய்த விதத்தை பார்க்க முடியும். அவன் காக்கும் கேருபாக அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் அக்னிமயமான கற்களின் மத்தியில் உலாவியவன். ஆனாலும் தனது மிதமிஞ்சிய பிரகாசத்தின் விளைவாக அகந்தை கொண்டு தன்னையே கெடுத்து கொண்டு பாவம் செய்ததினால் இறுதியாக வெளியேற்றப்பட்டான்.
எசேக்கியேல் 28:11-17. பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன், நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திர நீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித இரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேள வாத்தியங்களும் உன் நாகசுரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தப்பட்டிருந்தது. நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன். அக்னிமயமான கற்களின் நடுவே உலாவினாய். உன் அழகினால் உன் இருதயம் மேட்டுமை ஆயிற்று. உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய். உன்னை தரையிலே தள்ளி போடுவேன். ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி உன்னை அவர்கள் முன்பாக வேடிக்கையாக்குவேன். ஏசாயா புத்தகம் பாபிலோன் ராஜா பரலோகத்தில் செய்த செயல்களை வெளிப்படுத்துகிறது. அவன் அதிகாலையின் மகன் என்ற மகிமை மிக்க பதவியில் இருந்தபடியால் அகந்தை கொண்டு தனது சிங்காசனத்தை தேவனுடைய நட்சத்திரங்களின் மேல் உயர்த்தவும் உன்னதமானவருக்கு ஒப்பாகவும் முயற்சித்தான். கடைசியில் இந்த பாவ பூமிக்கு தள்ளப்பட்டான் என்கிறது. ஏசாயா 14:4-15. நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். மேலே இருக்கும் இரண்டு அதிகாரங்களையும் சேர்த்து ஆராய்ந்தால் பாவத்தின் ஆரம்பத்தை புரிந்து கொள்ள முடியும். முன் குறிப்பிட்ட வசனங்களின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், இந்த இரண்டு சம்பவங்கள்தான் சகல மனிதர்களும் எண்ணற்ற தூதர்களும் பாவம் செய்ததை காட்டும் பிரதிநிதி. வெளிப்படுத்துதல் 12:9. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். சாத்தான் தேவனுக்கு விரோதமாக துரோகம் செய்து எண்ணற்ற தேவ தூதர்களோடு பூமிக்கு தள்ளப்பட்ட பின்னும் அவன் பூமியின் பிரதிநிதியாக பரலோகத்தில் முதற் பேரானவர்களின் சர்வசங்கத்தில் கலந்து கொண்டான். ஆனால் இயேசு சிலுவையின் வாயிலாக அவனை முறியடித்து ஜெயித்தவுடனே அவன் பரலோகத்தின் முதற் பேரானவர்களின் சர்வ சங்கத்திலிருந்து அடியோடு துரத்தப்பட்டான்.